தான் என்ன பண்றது? அப்படிதான். ஆனா இப்போ பாடலாம்னு நினைக்கிறேன் வேலு ஃப்ரெண்ட். எனக்கு தெரியும் தெரியும். சொல்லியிருக்காங்களா? நீங்க வேற பயம் காட்டாதீங்க. நீங்க நிஜமாவா? அப்படியா சொல்லியிருக்காங்க? சொல்லுங்க. நீங்க போரூர் தானே? எஸ் தான். ஆமாடா. நீங்க சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சூப்பர். கரெக்டா பாடிட்டேனா? ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா. ஹாய் மலர்விழி சிஸ்டர், வாங்க வாங்க, வணக்கம், welcome, வாருங்கள் வாருங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மலர்விழி சிஸ்டர்? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? மூணாவது like. Thank you sister, thank you. ஏய் கனிமா, வாங்க வாங்க வாங்க. ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம்மா, வணக்கம், welcome. கனிமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கனிமா? சாப்பிட்டாச்சா? வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். என்ன ஸ்பெஷல்மா? சிஸ்டர் மதிய வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா sister? Ice cream thank you. Village Palani வணக்கம், வாருங்கள் வாருங்கள். உங்களை வந்து நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் நம்மளோட சேனலை. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா? என்ன சமையல் இன்னைக்கு? எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் போட்டு வெந்தய குழம்புடா. லைக் 3 தேங்க்யூடாமா, thank you. New subscriber sister, thank you thank you village bro, thank you. இனிமேல் தான் சாப்பிட போகிறேன் நான். ஆமாம், நீங்கள் இனிமேல் தானே சாப்பிடுவீங்க. Okay okay. நான் நலம் அக்கா, நீங்கள்? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன்டா. கனி அக்கா வணக்கம், நான் நலம், நீங்கள் நலமா? சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க மலர் சிஸ்டர். ஹாய் மலர் சிஸ்டர் வணக்கம், சாப்பிட்டாச்சாங்கிறாங்க நம்ம கனிமா. இனிமே தான் சாப்பிட போகிறேன்னு சொல்றாங்க மலர் சிஸ்டர். மலர் சிஸ்டர் இடையில வந்து தேநீர் அருந்தி விட்டீர்களா? கூறுங்கள். லைவ்ல இருக்க எல்லோரும் லைக் பண்ணுங்க. ஐயா வாங்க வாங்க வாங்க, வணக்கம் ஐயா, வணக்கம், வாருங்கள் ஐயா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஐயா? குருவே சரணம், குருவே சரணம், சரணம் ஐயா, வாருங்கள் வாருங்கள். ஹாய் கிரிஜா, சாப்பிட்டாச்சா? வாங்க வாங்க வாங்க. இப்பதான் சொன்னேன், நீங்க மட்டும் இன்னைக்கு லைவுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொன்னேன். வந்துட்டீங்களா? ஹாய் கிரிஜா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் நான், நீங்க சாப்பிட்டீங்களா? யாஸ்மின் அண்ணா நான் சாப்பிட்டேன். சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குழம்பு. அப்படியா? அப்போ ஓடி வந்துருங்கண்ணே. மேடம் உங்க பசங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிட்டுதா? தம்பிக்கு சின்ன தம்பிக்கு வியாழக்கிழமை தான் முடியுது வேலு ஃப்ரெண்ட். தம்பி இன்னைக்கு ஒரு எக்ஸாம் போயிருக்கிறாரு, இப்போ கூப்பிட கிளம்புவான். மணி எத்தனை? ஒரு நிமிஷம்.
இல்ல 6வது லைக் போட்டு என் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றிங்க ஐயா. ஹாய் குறிஞ்சி அப்படிங்கிறாங்க யாஸ்மின் அண்ணா. ஹாய் அம்மா. ஹாய் குமார் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. வணக்கம், welcome, வாருங்கள். நல்லா இருக்கீங்களா குமார்? ஐயா வணக்கம் அப்படிங்கிறாங்க யாஸ்மின் அண்ணா. நீங்கள் போட்ட நன்கொடைகள் தான், நீங்கள் போட்ட நன்கொடை மட்டும்தான் இருக்கிறது நம்ம சேனல் அப்படிங்களாயா? ஓகே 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 ஐயா, ஓகே. வருவாங்க வருவாங்க, ஒவ்வொருத்தரா வருவாங்க. யாஸ்மின் குட்டி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க நம்ம குருஜி ஐயா. வணக்கம் குருஜி ஐயா, நான் நலம், நீங்கள் நலமா சாப்பிட்டாச்சாங்கிறாங்க நம்ம மலர்விழி சிஸ்டர். காது கேட்டுச்சு அதான் வந்துட்டீங்களா? Okay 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 okay. Malarvizhi அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க நம்ம சக்தி ஐயா. முத்து அண்ணா வணக்கம், நான் நலம், நீங்கள் நலமா சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க மலர்விழி சிஸ்டர். ஹாய் யாஸ்மின் அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம கனிமா. வாங்க வாங்க வாங்க. ஜிஜி மோகன் அண்ணா வணக்கம் வணக்கம். இனிய மாலை வணக்கம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? எப்படி இருக்கீங்க? எல்லோரும் இருங்க, லைவை விட்டு தயவு செஞ்சு போயிடாதீங்க. நம்ம லைவ்ல இன்னைக்கு கச்சேரி இருக்கிறது, யாரும் கலந்து விடாதீர்கள். ரகுமான் இனிய மாலை வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி அப்படிங்கிறாங்க நம்ம மோகன் அண்ணா. ஹாய் கனி வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம திவிமா அக்கா. வாங்க வாங்க வாங்க. நேற்று நைட்டு நான் எல்லாத்தோட சேலரி எடுத்துட்டேன், இப்போ வர வர கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? அக்கா ஹார்ட் தேங்க்யூடா, thank you so மச்டா, thank you. திவிமா சாப்பிட்டியாடா? திவிமா இரு பாட்டு இருக்குண்ணா. ஹாய் பில்லா வணக்கம் அப்படிங்கிறாங்க யாஸ்மின் அண்ணா. உங்கள் மக்கள் சேவை சேனல் மானிட்டேஷன் ஆகிவிட்டது, இனி வரும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க நம்ம சக்தி ஐயா. வணக்கம் யாஸ்மின் ப்ரோ, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க பில்லா ஃப்ரெண்ட். வேலு ப்ரோ வணக்கங்கிறாங்க திவிமா. யாஸ்மின் ப்ரோன்னு ஹார்ட் கொடுக்குறாங்க திவிமா. 21ஆம் தேதியில் இருந்து உங்கள் குருஜி சென்னையில் இருப்பார். சென்னையில் 3வது மக்கள் சேவை மையம் ஆரம்பிக்க போகிறோம், அனைவரும் தொடர்பு கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க நம்ம குருஜி ஐயா. வணக்கம் திவ்யா சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க Velu friend. Admin hi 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 Admir வாங்க வணக்கம்.